இங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சைடு கோழி சந்தை வந்து இருக்குது. அது ஃபுல்லாக நாட்டுக்கோழி ஆட்டுக்குது. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி தான் இருக்குது. இங்க பாருங்க, மீன் இருக்குது இந்த சைடு.
என்ன பேர் போட்டாடு, நல்லா எடு.
எவ்வளோண்ணா
ஆ கேட்டால் தானே சொல்ல முடியும்.
ரேட்டுக்கு சொன்னீங்கன்னா வீடியோ பார்ப்பாங்க, அதுக்கோசரம் தான் கேட்டேன். எவ்வளோ ரேட்டுண்ணா? ஐநூற்றம்பது ரூபா கொடுத்தாங்க. பாருங்க, பயங்கரமாக இருக்குது பாருங்க. சொன்ன நிறைய இருக்குது, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஏ எவ்வளோக்குண்ணா கொடுப்பீங்க?
வீடியோ போட பார்க்கல. நம்ம நங்கவள்ளி சந்தை.
இது என்ன கோழி, நாட்டுக்கோழியானா இல்லை எவ்வளோ வரும்?
ஆ நாட்டுக்கோழிங்க. இது கிலோ நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா கொடுத்துருக்குதுங்க.
அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இது வில்லேஜ், இங்கே பக்கத்துல இருந்து எல்லாம் வருங்க.
எல்லாம் இங்கிருந்து தான் வரீங்க.
இங்கே தான் வரும்.
ஓகே
ஹைப்ரிட் எதுவுமே இல்லைங்க, கிராஸ் இல்லை, ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
ஓகேண்ணா.
ஓகேப்பா. எந்த
சரி வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சேவல் இருக்குது. அண்ணா எவ்வளோண்ணா வரும் ரேட்? எவ்வளோண்ணா வரும்? பா பயங்கரமாக இருக்கு பாருங்க. ரெண்டு இரநூறு அளவுக்கு இருக்குது அது கோழி. என்ன என்ன சேவல்ண்ணா அது? நாட்டுக்கோழி தான். பார்க்கலாம். ஆ ஸ்டார்டிங்கே ரெண்டு இரநூறு சொல்லியிருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்ட்டு. இது எவ்வளோண்ணா வருது? இது என்ன சேவல்னா?
இது கட்டிச்சாவல்
கட்டி சேவலா? ரேட்டுனா
ரேட்டு கட்டிச்சாவலை பொறுத்து ஐயாயிரம் ரூபா, நாலாயிரம், பத்தாயிரத்து வரைக்கும் இருக்கு.
கட்டி சேவல் பொறுத்து வரும். சரி என்ன? ஐயப்பா பயங்கர நாலாயிரம் முப்பதாயிரத்துல இருக்கு.
ஆ முப்பதாயிரம் வரைக்கும் இருக்கு. போடு யூடியூப்ல போடு.
நம்ம கிட்ட இருக்கிறது எவ்வளோண்ணா?
ஆ இது நம்ம சின்ன சாவல் ஒரு ஐநூற்றம்பது அந்த ரேட்டுக்கு
இது சின்ன சார் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி. சரி ஓகேண்ணா ஓகே.
போட்டு விடு யூடியூப்ல. நாங்களும் தான் எல்லாம் ஆ சேனலில் வரோம்.
சரிண்ணா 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 சரி பாய்ண்ணா.
ஆ ரைட் பாய்.
சரி அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம்.
பாரு பாரு, இங்கே ஒரு கட்டிச்சாவல் இருக்குது. காட்டுப்பா யூடியூப்ல. ஆ யூடியூப் யூடியூப் தெரியாது. ஆ தம்பி, அட போன தாட்டி உனக்கு தான் போன ஞாயிற்றுக்கிழமை நம்பர் விட்டுட்டேன் தம்பி. ஆட இப்போ ஒரு முட்டை
இது என்ன ரேட்ண்ணா வருது?
அவரு தலைவர் அவருக்கு
சரி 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 வேற எங்கதா?
எந்த இதுல
ரேட்டுக்குன்னா என்ன?
அவ்வளோதான் இந்த சரௌண்டிங். இது என்ன டைப் தம்பி? புரியல. சொல்லி எவ்வளோ வரும்?
ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறு. இந்த சீட்டை ஃபுல்லாக நாட்டுக்குள்ளேயே இது பண்ணுறாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.